Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அனைத்து வகையான செடிகளுக்கு எப்படி நம்ம புண்ணாக்கு கரைசல் ஊட்டச்சத்தை நம்ம கொடுக்கலாம் செடிகளுக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கடைசியாக ஒரு தகவல் சொல்ல போகிறேங்க. என்ன அப்படின்னா, நாட்டு ரக கத்திரி மிளகாய் விதைகளை வந்து இலவசமாகவே கொடுக்குறேங்க. ஆனால் கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி வருங்க. நான் லாஸ்ட்டில் என்னென்னு சொல்கிறேன், எப்படி வ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேங்க. அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலை புண்ணாக்கு எடுத்துக்கலாம், இல்லை எள்ளு புண்ணாக்கு, எந்த மிக்ஸ்டான புண்ணாக்கு எது வேணுமாலும் எடுத்துக்கலாங்க. நாளைக்கு ஊற்ற போகிறீங்க அப்படின்னா நைட்டே ஊற வச்சிடணும். ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு ஊற வச்சோம்னா இப்போ ஒரு கால் பக்கெட் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த புண்ணாக்கு கரைசல் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடணும். நல்லா ஊறுனதுக்கு அப்புறம் ஒரு லிட்டருன்னா நீங்கள் ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணி அளவு கலக்கலாங்க. அந்த அளவுக்கு லிக்யூடாக, ரொம்ப லிக்யூடாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே ஊற்றலாம். அதோட நம்ம வேப்ப எண்ணெய், அதாவது நீம் ஆயில் ஏதாவது இருந்தால் லைட்டாக ஊற்றிக்கிங்க. நான் மொத்தமாகவே ஊற்றி விட்டேன், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுறேன். ஏன் அப்படின்னா நம்ம வேர்களில் வந்து ஊற்றும் போது அந்த புண்ணாக்குக்காக எறும்புகள்லாம் வரும். எறும்பு புண்ணாக்கை சாப்பிட்றதோட நம்மளுடைய வேறையும் எதையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக லைட்டாக நம்ம நீம் ஆயில் போடுறோம். நீம் ஆயில் இல்லை அப்படின்னாலும் நம்ம வேப்ப இலைய சாறை கூட ஊற வச்சு இதோட மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றலாங்க. நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி ரெண்டு வகையான முறையில் நம்ம ஊற்றலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய செடிகளில் இருக்கக்கூடிய களைப்புலாம் எடுத்துட்டு கிளறி விட்டு ஊற்றுனாலும் ஊற்றலாம். நான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஊற வச்சுட்டேன். ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறது அது ரெண்டு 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 மூணு நாளைக்கு வச்சுருந்தா அது ரொம்ப ஸ்மெல் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக, வாசம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா லைட்டாக கிளறி விட்டு கெட்டியாகவே லிக்யூடு மாதிரி இல்லாமல் ரொம்ப தண்ணி இல்லாமல் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செடியில் ஊற்றி விட்டேன். ஃபஸ்ட்டு ஊற்றி விட்டதுக்கு அப்புறம் மண்ணை கிளறி விட்டுட்டேன். அது பாருங்கள், நான் காட்டுறேன் எவ்வளோ எவ்வளோ ஊற்றுனேன் அப்படின்னு. எந்த வகையான செடிகளுக்கும் ஊற்றலாங்க. காய்கள் செடி, பூக்கள் செடி, இல்லை கீரைகள் இருந்ததுன்னா செடி நல்லா ஒரு ஜான் அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னா நீங்கள் ஊற்றலாம். அப்புறம் அந்த இலைச்சத்துக்கள் இல்லாமல் செடிகள் வந்து மஞ்சளாக இருந்தால் கூட நீங்கள் அப்புறம் ஊற்றலாங்க. ஆனால் மழையை பார்த்துக்கிட்டு ஊற்றுங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அதுவும் ஈரம், நீங்கள் ஊற்றியும் ஈரமாக இருக்கக்கூடாது. தண்ணி என்னைக்கு விடலான்னு இருக்கீங்களோ அன்னைக்கு நைட்டு ஊற வச்சு அடுத்த நாள் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அந்த முழு ஊற்றக்கூடியது எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே நம்ம செடி ஊக்கி நல்லா வளர்ச்சி அடையுங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த அளவுக்கு லைட்டாக ஊற்றி அப்படியே மண்ணை போட்டு கிளறி விட்டுட்டேன். அதனால் தண்ணி லீக் ஆகி கீழே போகலை. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி ஊற்றணுங்க, அதுதான் முறை. ஆனால் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால நான் இப்படி பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி நீங்களும் இது ஒரு டுவெண்ட்டி டேஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாங்க.
அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி இது மாதிரி கொடுத்துட்டேன். இது மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் அப்படியே கீழே போயிருங்கிறதுக்காக நான் திருப்பியும் மண்ணை கிளறி விட்டுட்டேன். அந்த புண்ணாக்கு கரைசல் வெளியே போகாத அளவுக்கு வெளியே போகாத அளவுக்கு நான் இது மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் செடி இந்த அளவுக்கு வந்திருக்குது. இந்த டைம்லேயும் நான் இதுக்கு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த க்ரோ பேக்கை சுற்றிலும் நமக்கு கீரைகள் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் மண்ணெல்லாம் எதுவும் கிளற வேண்டாம். கிளறினீங்கன்னா அந்த செடிகள் கீரை செடிகள்லாம் அப்படியே கிளறுனா போயிடும், அதெல்லாம் எடுத்துகிற மாதிரி ஆயிரும், இறந்துரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படி இருக்கும்போதே லைட்டாக ஊற்றிக்கலாம். அதனால் இங்கே பாருங்கள், இது மாதிரி லைட்டாக அப்படியே ஊற்றி விட்டேன். அடுத்த நாள் வந்து லைட்டாக அப்படியே மண் கையை விட்டு கிளறி விட்டுட்டாங்க. அதனால் அந்த புண்ணாக்கு கரைசல் வெளியே போகாமல் நல்லா செடிகளுக்கு நல்லா ஊட்டச்சத்தாகவே இருந்துச்சு. இது மாதிரி சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனா போதுங்க. இது மாதிரி எந்த வகையான செடிகளுக்கும் சின்ன நாற்றுகள்ல இருந்து கூட கொடுக்கலாங்க. ஒரு மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி கொடுக்கலாம். எந்த வகையான புண்ணாக்கு கரைசலும் எடுத்துக்கலாம். இல்லை நீம் ஆயில், அதாவது நீம் புண்ணாக்கு, அதாவது வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் கூட அதையும் அதோட ஊற போட்டு கூட நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். செடியினுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோவில் பாருங்கள், நான் காட்டுறேன். புண்ணாக்கு கரைசல் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்களுடைய செடிகளின் வளர்ச்சி வந்து நல்லா தெரியுதுங்க, டிஃப்ரென்ஸு தெரியுது. அந்த அளவுக்கு நல்ல செடிகள் வளர்ச்சி அடையுது. இது வந்து நாட்டு கொத்தவரங்கிறதுனால க்ரோத் வந்து ஸ்லோவாக தான் வருது. அப்படி க்ரோத்தில் ஸ்லோவாக வந்தால் தான் அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம ஹைப்ரிட்டான வாங்கினாங்கன்னா அந்த கொத்தவரங்கெல்லாம் கிடு கிடு கிடுன்னு நாலு அடி மூணு அடிக்குன்னு வளர்ந்து அப்படியே ஒடிஞ்சு போயிடும். இது அந்த அந்த ஸ்டேஜுக்கு வர மாதிரி நல்ல லெவலாக சூப்பராக வருதுங்க. செடிகளினுடைய வளர்ச்சிகளும் இந்த மழைக்கு அப்புறம் சூப்பராக இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இந்த கத்திரி செடி ஆல்ரெடி தானாக முளைச்ச கத்திரி செடிங்க ரெண்டு எடுத்து வச்சு இப்போ அதுவும் பூ வந்துருச்சு. அது என்ன வகையான காய்கள்னு நான் பிறகு சொல்கிறேன் வந்ததுக்கப்புறம். இதே மாதிரியா நீங்களும் புண்ணாக்கு கரைசல் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இதே மாதிரியே எல்லா செடிகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாங்க. கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் கொடுங்க. ஒரு லிட்டருக்கு அஞ்சு லிட்டர் அளவு தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ கடைசியில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் Varsha's Thottam குரூப்பில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேங்க, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறோம். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இலவசமான விதைகள் வந்து நீங்கள் கொரியர் போட்டு வாங்கலாங்க. அதை நான் அட்ரஸ் அனுப்பி விட்றேன். அதனால் எங்கள் வ Varsha's Thottam குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.